வணக்கம்ப்பா. இந்த மாரடைப்பு, இந்த இருதய பிரச்சனை இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தவிர்க்க வேண்டிய உணவு என்னன்னா, இது பிஸ்கட்டு சாப்பிடக்கூடாது. இந்த பேக்கரிகளில் வாங்கி சாப்பிட்றோம்ல மைதா சேர்ந்த உணவு, அதுகளையும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் ஸ்வீட் கடையில் வாங்கி இந்த வெள்ளை சர்க்கரையில் போட்டு ஸ்வீட்டு நெய் டால்டா என்னென்னத்தோ போட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க, அதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடாம இருந்துக்கிட்டு நம்ம வெள்ளை அரிசியே பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது கூட நம்ம ஊட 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 இந்த சிறுதானியங்களை, எல்லா சிறுதானியங்களையும் அதை இதையும் மாற்றி மாற்றி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ராத்திரி சாப்பாடு வந்து 7, 7:30க்குள்ளே முடிச்சிருங்க. முடிச்சுட்டு தூங்குறது வந்து 9, 9:30க்குள்ளே படுத்து தூங்கிடுங்க. தூங்கிட்டு காலையில் நீங்கள் சீக்கிரமாக எழுந்திரிக்கலாம். அப்படி செஞ்சு வேறு எந்த பீடி சிகரெட்டு குடி அது எந்த இதுவும் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இருதயத்தை பாதுகாக்கலாம்ப்பா. நல்லா காய்கறி, கீரை, பழங்கள் இப்படி நல்ல பொருள்களாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் அட்டாக் பற்றி பயமே தேவையில்லை.